ஃபாதர் அவர்களை, இஸ்லாமிய பேரியக்கத்தினுடைய தலைவர், மசூதியினுடைய தலைவர் நிசார் சார் அவர்களை, அவர் பேர் என்னங்க? சுதாகர் அவர்களுக்கும் அவருடன் துணை நின்று பணியாற்றிய அத்துணை அஹ், நம்முடைய அரசு ஊழியர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை.
प्रथमाय नमः अगवेणाधिराय नमः श्रीभ्याय शीभ्याय नमः पूर्ण्याय च स्रोतस्याय दीव्याय च नमो ज्येष्ठाय च कनिष्ठाय नमः पूर्वजाय।
அற்புதமான நிகழ்வுக்கு நான் இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். குறிப்பாக நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அருமையான அன்பு அண்ணன் துரைராஜன் அவர்கள் கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற போது நமக்கு என்னெல்லாம் வாக்குறுதிகள் கொடுத்தார்களோ அதையெல்லாம் குறிப்பாக நிறைவேற்றி வருகிறார்கள். நம்முடைய மாமன்ற உறுப்பினர் துரைராஜன் அவர்களை நாம் எல்லா பகுதியிலும் நமக்கு தேவையான போது சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாமன்ற தலைவர். குறிப்பாக அந்த தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்ட அத்தனை காரியங்களையும் மும்முரமாக செய்யக்கூடியவர், செய்து முடித்திருக்கிறார். குறிப்பாக நம்முடைய மஸ்தி காலனியிலே மழை நேரங்களிலே ஏற்படுகிற மிகப்பெரிய பாதிப்புகளிலிருந்து நிறைய முன்னேற்றங்களை நாம் பார்த்து இப்பொழுது மழை பெய்தால் மழை நீரே தேங்காத ஒரு சூழ்நிலையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த கண்காணிப்பு கேமரா குறித்து நாம் சொல்ல வேண்டுமானால் இது மிகவும் அவசியமானது. நமக்கு ஒரு நல்ல மாமன்ற உறுப்பினரை நாம் எல்லாரும் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அது நிமித்தமாக கிட்டத்தட்ட நூத்தி இருபது கேமராக்கள் குற்றச் செயல்களை தவிர்க்கத்தக்கதாக பொருத்தப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு நம்முடைய முன்னெடுப்பு. குறிப்பாக நமக்கு நாமே திட்டம் அநேக மக்களுக்கு நன்மைகளை கொடுத்து வருகிறது. அந்த திட்டத்தின் அடிப்படையிலே இந்த பகுதியில் நூத்தி இருபது கேமராக்கள் பொருத்தது மிகப்பெரிய ஒரு ஒரு சான்று நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு. நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டை இந்திய அளவில் அல்ல வல்லரசு நாடுகளுக்கு இணையாக முன்னேற்றுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவருடைய திட்டங்களும் எதிர்கால நோக்கங்களும் நிறைவேறப்பட்டு நம்முடைய பகுதியில் இன்னும் அநேக நன்மைகளை நம்முடைய துரைராஜன் பெற்றுத் தருவார்கள். இதற்கு உதவியாக இருந்த நம்முடைய நம்முடைய எம்எல்ஏ அஹ், நம்முடைய சுப்பிரமணியன் ஐயாவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட முன்னெடுப்புகளை எடுப்பதற்கு உதவிய மேயர் அவர்களுக்கும் எங்கள் பகுதியின் வாழ் ஒவ்வொரு சமூகத்தின் மக்களின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நடைபெற்றால் இருந்த இடத்திலே இருந்து காவல்துறை இடத்திலே அதை ஒப்படைக்க இருக்கிறோம். காவல்துறையும் மாநகராட்சியினுடைய அலுவலகத்தில் நம்முடைய வார்டு முழுமைக்கும் ஸ்கிரீனிங் இங்கே காட்டப்பட்டது போல ஸ்கிரீனிலே உட்காந்துட்டு எந்த தெருவில் என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு கண்டறிய முடியும். சாலைகளை தேவையில்லாத வெட்டுபவர்களுக்கு ஏன் வெட்டுறீங்கன்னு கேட்க முடியும், நடவடிக்கை எடுக்க முடியும். மாநகராட்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி காவல்துறை காவல்துறை அவங்களோட ஆபீஸ்ல டிவியில தெரியும், ஒரு ஒரு தெருவும் தெரியும். எந்த குற்றங்கள் நடந்தாலும் அதை உடனடியா நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த நபரை கண்டறிந்து அப்படி இருக்கின்ற பொழுது இங்கே பைக் திருடு போது பல்வேறு சம்பவங்கள் நடக்குது. இவையெல்லாம் வந்து பயம் இருக்கும். இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு பயம் இருக்கும், மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். மாண்புமிகு அமைச்சருடைய வழிகாட்டுதல் பேரில் மிக சிறப்பாக இந்த திட்டத்தை அமைச்சர் அவர்கள் ஆய்வாளரிடத்தில் ஒப்படை பாஸ்வேர்டு அந்த பாஸ்வேர்டை ஒப்படைக்கிறார். நம்முடைய மாநகராட்சியினுடைய மண்டல அலுவலர் அவரும் பெற்றுக்கொள்கிறார். மக்களுக்கான அடிப்படை தேவைகள், பாதுகாப்பு உள்ளிட்ட இரண்டும் இந்த சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்படுது. நம்ம இடத்துல ஒரு
ऊर्म्याय नमः सत्याय नमः सत्याय जगेत्य ऊर्म्याय सौम्याय नमो गणनाय नमः सत्याय नमो गणनाय।
துவங்கி வைத்திருக்கும் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கும் இப்பகுதியின் மண்டல குழு தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான அண்ணன் துரைராஜ் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், இங்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடர்ந்து பல்வேறு வளர்ச்சி பணிகள் சென்னை மாநகராட்சியில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பகுதியிலும் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்பார் போல் ஒவ்வொரு திட்டப்பணிகளும் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு முன்பதாக கூட ஒரு பள்ளி கட்டட துவக்க விழா துவங்கி வைத்தோம். அதே போல் ஒரு பல்நோக்கு மையத்தை வந்து துவக்கி வைத்தோம். அதே போல் ஒரு ரேஷன் ஷாப் வந்து துவங்கி வைத்திருக்கோம். இப்படி பல்வேறு பணிகள் வந்து இன்றைக்கு பொதுமக்களின் கோரிக்கை ஏற்பாற்போல் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டு இன்றைக்கு கடைசி இடமாக இன்றைக்கு இந்த பகுதி வந்திருக்கிறோம். ஸோ இந்த பகுதியிலுமே வந்து சிசிடிவி கேமரா வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. நமக்கு நாமே திட்டத்தின் மூலியமாக கிட்டத்தட்ட நூற்றி இருபது கேமரா வந்து இந்த பகுதிகளில் பொருத்தப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய பகுதி வாழ் மக்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத அளவுக்கு இந்த கேமரா மூலியமாக தொடர்ந்து கண்காணிக்கப்படும். இப்பேற்பட்ட சிறப்பு முன்னெடுப்பை எடுத்த அண்ணன் துரை அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அதே போல் சென்னை மாநகராட்சியிலேயே இதுதான் முதல் வார்டு இப்படி வார்டு முழுவதுமாக வந்து சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. இது போல் சென்னை மாநகராட்சி இருக்கக்கூடிய அனைத்து வார்டுலேயும் வந்து கண்டிப்பாக நமக்கு நாமே திட்டத்தின் மூலியமாகவோ இல்லை போலீஸ் கூட கம்பைன் பண்ணவோ வரக்கூடிய நாட்களில் வந்து சிசிடிவி கேமரா பொருத்தப்படுன்ற தெரிவித்து இங்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அனைத்து திட்டங்களுமே பொதுமக்களுக்காகவே வழங்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக இங்கே நிறைய பெண்கள் வந்திருக்கிறீங்க. இன்றைக்கு பெண்களுக்கான ஆட்சி தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்ல வந்து திராவிட மாடல் அரசின் சார்பாக நடைபெற்று வருகிறது. கண்டிப்பாக இங்கே வருகிற அனைவருக்குமே நம்முடைய அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையுமே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே மீண்டும் நம்முடைய தமிழகத்தை ஆள்வார் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
குற்றங்களை தடுக்கும் வகையில் கேமரா, அது போன்ற நல்ல நல்ல திட்டங்கள், அதே மாதிரி மாணவர்களுக்கு, பெண்களுக்கு எல்லா வகையிலும் நம்மளுக்கு உறுதுணையான ஆட்சியாக இந்த திராவிட மாடல் அமைத்து நடந்து கொண்டிருக்கிறது. நமது முதல்வர்கள் இதை மக்களுக்கான ஆட்சியாக திறம்பட ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
वन्याय नमो वश्याय च वश्याय नमो वेद्याय विद्युत्याय नमः ईर्ष्याय च वाध्याय रेद्याय नमो वास्तव्याय च वास्तवाय च नमः सोमाय च रुद्राय नमः साम्राय च अरुणाय च नमः शङ्काय च उग्राय च भीमाय नमो अग्रे वदाय च दुरे वदाय नमो अग्रे धरणीगजे च नमो वृक्षेभ्यो परिगेभ्यो नमस्ताराय नमः शम्भवे नमः योगवे नमः शङ्कराय।
ब्रह्मा च आयुर्कीर्तिं प्रजां ददो। सकलवद् ॐ धनं धान्यं वसुं भगवत्रलाभं शतसंवत्सरं दीर्घमायुर्दीर्घायुर्भवत्व।
नमो भ्रातेभ्यो भ्रातृभ्यो नमो नमो।
சிறப்பான நிகழ்ச்சியை மிகுந்த எழுச்சியோடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர், மண்டல குழுவின் தலைவர், மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இனிய நண்பர் திரு துரைராஜ் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உரையாற்றி சிறப்பித்து விட்டிருக்கிற பெருநகர சென்னை மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர் மரியாதைக்குரிய சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, நிகழ்ச்சியில் உரையாற்றி சிறப்பித்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய ஜோஷ்வா அவர்களே, நிஷார் சாகுல் அமீத் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இனிய நண்பர் பாட்சா அவர்களே, முருகன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதியைச் சேர்ந்த நலச்சங்க நிர்வாகிகளே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று மாலை ஐந்து மணிக்கு தொடங்கி இந்த வட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக தொடங்கி வைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கழிக்குன்றம் என்கின்ற பகுதியில் பதினெட்டரை லட்சம் ரூபாய் செலவில் ஒரு அங்கன்வாடி மையம் ஒன்று சுற்றுச்சூழலுடன் கூடிய அங்கன்வாடி மையம் திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து பக்கத்தில் இருக்கிற கன்னிகாபுரத்தில் ஒரு சிறிய பன்னோக்கு மையம், திருமண விழாக்கள், மஞ்சள் நீராட்டு விழாக்கள் போன்ற பல்வேறு சுபகாரியங்களை செய்து கொள்வதற்கு ஏதுவாக இன்றைக்கு முப்பத்தி ஒன்பதரை லட்சம் செலவில் ஒரு அரங்கம் ஒன்று கட்டி முடிக்கப்பட்டு தற்போது அது பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. தொடர்ச்சியாக நம்முடைய மடுவின்கரை பகுதியின் அடையாளமாகவே இருந்து கொண்டிருக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேல்நிலைப்பள்ளி, அந்த மேல்நிலைப்பள்ளி என்பது இந்த பகுதி மக்களின் கல்வி தேவையை எந்த அளவுக்கு நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அங்கே ஒரு ஆறரை கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டிடம் கட்டும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து பக்கத்தில் இருக்கிற நூற்றி எழுபத்தி ஆறாவது வார்டில் பல்வேறு இடங்களில் ஒன்பது இடங்களில் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிற உயர்கோபுர மின் விளக்குகளும் ஒரு நியாய விலைக் கடையும் ஒரு கோடியே நூ பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ஒரு தொடக்கப்பள்ளி கட்டிடமும் அங்கே திறந்து வைக்கப்பட்டது. இறுதியாக இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் எடுத்துச் சொன்னதைப் போல ஒரு முப்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் பதிமூன்று லட்சம் ரூபாய் பொதுமக்களின் பங்களிப்பும் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் பெருநகர சென்னை மாநகராட்சியின் நமக்கு நாமே திட்டத்தின்படி நிதி ஒதுக்கி முப்பது முப்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் ஒரு நூற்றி இருபது இடங்களில் கம்பங்கள் அமைக்கப்பட்டு இது போன்ற சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இனி நண்பர் துரைராஜ் அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல இந்த சிசிடிவி கேமராக்கள் என்பது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். நண்பர் துரைராஜ் பேசுகிற போது குற்ற செயல்களை தடுப்பதற்கு இந்த கேமராக்கள் குற்றச் செயல்களை கண்டறிவதற்கு இந்த கேமராக்கள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று சொன்னார். அதையும் கடந்து இன்றைக்கு இந்த வட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த கேமராக்களை பொறுத்தவரை இதனுடைய இரண்டு கண்காணிப்பு மையங்களும், ஒன்று இந்த வட்டத்தின் மாநகராட்சி இளநிலை பொறியாளர் அலுவலகத்திலும், இன்னொன்று காவல்துறை காவல் நிலையத்திலும் அமையவிருக்கிறது. காவல் நிலையத்தில் அவர்கள் கண்ணா கண்காணிப்பது என்பது, குற்றச் செயல்களை கண்காணிப்பது என்பது மிக நேர்த்தியாக பயன்பட அந்த சிசிடிவி கேமராக்கள் உதவியாக இருக்கவிருக்கிறது. மாநகராட்சியை பொறுத்தவரை அங்கே இருக்கும்போது இரவில் எரியாத தெருவிளக்குகள் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மழைக்காலங்களில் மழைநீர் எங்கே தேங்கி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஏதாவது இடத்தில் குப்பை தேக்கம் இருந்தால் அதை கண்டுபிடிக்கலாம். சாலை வெட்டுக்கள் பராமரிக்கப்படாமல் இருந்தால் அதை தெரிந்து கொள்ளலாம். இப்படி மாநகராட்சியின் பணிகளையும் அவர்கள் ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டே எந்தெந்த மூலையில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது, எரியாத தெருவிளக்குகளாக இருந்தால் அந்த not burning இஷ்யூவை உடனடியாக செட்டில் செய்வதற்கும், குப்பைகள் இருந்தால் அதை உடனடியாக அகற்றுவதற்கும், மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி இருந்தால் அதை அப்புறப்படுத்துவதற்கும், குப்பை தேக்கம் இருந்தால் அதை எடுப்பதற்கும் இன்றைக்கு மாநகராட்சியின் சார்பிலும் கண்காணிக்கப்படவிருக்கிறது. மரியாதைக்குரிய மேயர் சொன்னதைப் போல சென்னையில் இருநூறு வட்டங்கள் இருந்தாலும் இந்த இருநூறு வட்டங்களில் வட்டம் முழுமைக்கும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்ட முதல் மாநகராட்சி வட்டமாக இந்த நூற்றி எழுபத்தி ரெண்டாவது வட்டம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. முதல் மாநகராட்சி வட்டம் என்பதையும் கடந்து எல்லா இடங்களிலும் அமைக்கப்பட்டிருக்கிற சிசிடிவி கேமராக்களை பொறுத்தவரை குற்றச் செயல்களை தடுப்பதற்கு மட்டுமே பயன்படுகிற வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வட்டத்தில் மட்டும்தான் அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றி தருவதற்குரிய வகையில் இது பல வகையில் பயன்பாடுள்ள சிசிடிவி கேமராக்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான முயற்சியை எடுத்த இனிய நண்பர் துரைராஜ் அவர்களை மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவருடைய முயற்சிக்கு என்றைக்கும் இந்த அரசு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதிக்கு மட்டும் இப்போது ஏராளமான திட்டங்களை தந்திருக்கிறார். வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும். ரேஸ்கோஸுக்கு எதிரில் ஏறத்தாழ முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் சாலையை அகலப்படுத்தி மழைநீர் வடிகால் வாய்களை அமைத்து அந்த சாலையை அழகுபடுத்தும் பணி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஒரு ஓரிரு மாத காலத்திற்கு பிறகு அந்த ரேஸ்கோஸை கடந்து செல்பவர்களுக்கு அழகான பேருந்து நிழற்குடை, அகலப்படுத்தப்பட்ட சாலை, மழைநீர் தேக்கமில்லாத சாலை என்கின்ற வகையில் இந்த ரேஸ்கோர்ஸ் அருகில் மிக பிரம்மாண்டமாக அந்த சாலை விரிவுபடுத்தப்படும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரேஸ்கோர்ஸ் உங்களுக்கு நன்றாக தெரியும், நூற்றி அறுபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பிலான ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான இடம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த இடத்தை இன்றைக்கு அரசாங்கம் எடுத்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சுற்றுச்சூழல் பூங்கா, தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கே ஒரு அடையாளமான ஒரு பூங்கா ஒன்று நம்முடைய பகுதியில் உருவாகவிருக்கிறது. மடுவங்கரை மக்கள் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள் என்கின்ற வகையில் அந்த பூங்கா மிக விரைவில் அமையவிருக்கிறது. அந்த பூங்காவில் தற்போது நான்கு இடங்களில் குளம் வெட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மழைக்காலங்களில் வீணாகிற தண்ணீரை சேமித்து வைப்பதற்கும், இந்த சேமித்து வைக்கப்படுகிற தண்ணீரினால் இந்த பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து நம் வீடுகளில் அமைக்கப்படுகிற போர்வெல்லில் தண்ணீர் நிரம்ப வருவதற்கும் வசதியாக நான்கு குளங்கள் வெட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரை ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் போன்ற மாதங்களில் பொ-, பொழிகிற மொத்த மழையும் தே-, சேமித்து வைக்கிற வகையில் நான்கு குளங்கள் வெட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பணியினை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சைதாப்பேட்டைக்கு, குறிப்பாக இந்த பகுதிக்கு தந்திருப்பது என்பது என்றைக்கும் இந்த பகுதி மக்கள் இந்த அரசுக்கு நன்றி உடையவர்களாக இருப்பார்கள். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நாம் சின்னமலையிலிருந்து பக்கத்தில் இருக்கிற இந்த சாலையில் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால், வேளச்சேரிக்கு போக வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு பெரிய அளவில் இந்த பகுதி வளர்ச்சி அடைந்திருக்கின்ற காரணத்தினால், குறிப்பாக இந்த மடுவன்கரையில் இருக்கிற பீனிக்ஸ் மால் ஏராளமான கூட்டம் சனி ஞாயிறுகளில் இந்த சாலையை கடந்தே போக முடியாது. ஒரு சின்னமலையிலிருந்து ஹால்டா சிக்னலிலிருந்து நாம் கிளம்பி மடுவங்கரையான இந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னாலோ அல்லது வேளச்சேரிக்கு போக வேண்டும் என்று சொன்னாலோ ஒரு சில நேரங்களில் மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டியது இருக்கிறது. அங்கிருந்து வருகிற போது அந்த நீச்சல் குளம் அருகில் ஒரு சாலை சந்திப்பு, அதேபோல் இந்த வண்டிக்காரன் பாதையில் ஒரு சாலை சந்திப்பு, கொஞ்சம் தள்ளி போனால் நேரு நகர் சாலை ஒரு சந்திப்பு, கொஞ்சம் தள்ளி போனால் பீனிக்ஸ் மால், அதையும் கடந்து போனால் வேளச்சேரிக்கு போகிற அந்த நூறு அடி சாலை சந்திப்பு, இப்படி ஏராளமான இந்த போக்குவரத்து நெரிசலை கடந்து தான் நாம் வெளியில் செல்ல வேண்டியிருக்கும். எனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் ஒரு நிதிநிலை அறிக்கையில் முன்னூற்றி பத்து கோடி ரூபாய் செலவில் மூன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு மிக நீண்ட பாலத்தை இன்றைக்கு வடிவமைத்திருக்கிறார்கள். மிக விரைவில் அந்த பணிகள் நடைபெறவிருக்கிறது. இந்த பணிகள் நடைபெற்று முடிந்தால் இங்கிருந்து பாலத்தில் ஏறினால் நீங்கள் நேராக சைதாப்பேட்டைக்கு போகலாம். இங்கிருந்து பாலத்தில் ஏறினால் பீனிக்ஸ் சிக்னலில் காத்திருக்க வேண்டியதில்லை, நூறடி சாலையில் காத்திருக்க வேண்டியதில்லை, நேராக வேளச்சேரிக்கு போகலாம் என்கின்ற வகையில் ஒரு மிக நீண்ட மேம்பாலம் இங்கே வரவிருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினையும் சொல்லி, இப்படி ஏராளமான அடிப்படை வசதிகள் மட்டுமல்ல மிக சிறப்பான வசதிகளையும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சைதாப்பேட்டைக்கு தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆயிரம் படுக்கைகள் கொண்ட நானூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவிலான கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை தமிழ்நாட்டின் ஒரு மிக சிறந்த அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் அதே வளாகத்தில் வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை இந்தியாவுக்கே அடையாளமாக இந்தியாவின் முதல் வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை நம்முடைய சைதாப்பேட்டையில் இந்த பகுதியில் அமைந்திருக்கிறது.
அதேபோல் சைதாப்பேட்டை மார்க்கெட் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுகிற மருத்துவமனை ஒரு நூறாண்டு கால பழமை வாய்ந்த மருத்துவமனை. அந்த மருத்துவமனை இப்போது ஒரு ஐம்பது கோடி ரூபாய் செலவில் இருநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு பெரிய மருத்துவமனையாக கட்டும் பணிகள் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. இப்படி மருத்துவ கட்டமைப்பை பொறுத்தவரை மிக பிரம்மாண்டமான வசதிகளை பெற்ற இடமாக சைதாப்பேட்டை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, கடந்த மாதம் நானும் துரைராஜ் அவர்களும் அந்த கிண்டி மருத்துவமனையில், குறிப்பாக கலைஞர் மருத்துவமனை வளாகத்தில் நாலரை ஏக்கர் நிலப்பரப்பில் இன்னொரு பெரிய மருத்துவமனை ஒன்றும் வரவிருக்கிறது. பொதுவாக குழந்தைகள் சிகிச்சை என்றால் நாம் அனைவருமே எழும்பூருக்கு செல்ல வேண்டும். எழும்பூரை பொறுத்தவரை ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்தும் குழந்தைகள் சிகிச்சைக்காக இன்றைக்கு அங்கே வருகிறார்கள். எனவே ஒரு பெரிய மருத்துவமனை ஒன்று இங்கே வேண்டும் என்று முதல்வரிடத்தில் கோரிக்கை வைத்து இன்றைக்கு அங்கே ஒரு பெரிய மருத்துவமனை வரவிருக்கிறது. ஏறத்தாழ நானூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் இந்தியாவில் என்று நான் கருதி கொண்டிருந்தேன், உலக அளவில் இது போன்ற குழந்தைகள் மருத்துவமனை வேறு எந்த நாட்டிலும் இல்லை என்கின்ற வகையில் ஒரு பிரம்மாண்டமான மருத்துவமனை மிக விரைவில் அமையப்படவிருக்கிறது. அதற்கான பணிகள் தொடங்கப்படவிருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து இந்த சிறப்பான திட்டத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி தந்த இனிய நண்பர் துரைராஜ் அவர்களை மீண்டும் ஒரு முறை பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெருக்களிலும் மேட்டுக்குடி மக்கள் வசிக்கின்ற சில பகுதிகள் அவர்கள் அசோசியேஷன் சார்பிலே சில கேமராக்களை பொறுத்து இருக்கிறார்கள். மீதமுள்ள கிட்டத்தட்ட நூத்தி முப்பது தெருக்களில் நம்முடைய அரசின் திட்டமான நமக்கு நாமே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட நமக்கு நாமே அந்த திட்டத்தின் மூலம் அந்த முப்பத்தி ஏழு லட்சம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சில்லறை லட்சம் ரூபாய் செலவில் இந்த திட்டம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்திருக்கிறது. இதில் முப்பத்தி மூன்று விழுக்காடு பதிமூணு லட்சம் ரூபாய் செலவில் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய ஒத்துழைப்போடு அரசுக்கு அது அளிக்கப்பட்டு இன்னும் இரண்டு பங்கு தொகை அரசிடமிருந்து மாண்புமிகு மேயர் அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் வழங்கப்பட்டு.